Welcome to our channel. பெரும் வயது வித்தியாசத்தில் உறவில் இணைந்திருந்த இந்திய நடிகர் நடிகைகள். திருமண பந்தத்தில் இணையும் போது ஆண் பெண்ணுக்கு இடையே போதிய வயது வித்தியாசம் இருக்க வேண்டும் என்று அறிவியலே கூறுகிறது. ஆனால் இப்போதைய காதல் திருமணங்களில் வயது வித்தியாசம் எல்லாம் யாரும் பார்ப்பதில்லை. பொதுவாக இருபத்தோரு வயது பெண்ணுக்கும் இருபத்தி ஆறு வயது ஆணுக்கும் ஒரே அளவிலான மனமுதிர்ச்சி இருக்கும் என்பதாலும், மேலும் வயது வித்தியாசம் பாலியல் உறவுக்கு அவசியமானதாகவும் இருக்கிறது. திருமணத்தில் ஆண் பெண் இடையே வயது வித்தியாசம் தேவை என்கிறார்கள். அந்த வகையில் இந்த ஸ்டார் ஜோடிகள் மத்தியில் வயது வித்தியாசம் இருக்கிறது. ஆனால் எசக்கு பிசகாக அதிகமாகவே இருக்கிறது. பிரியங்கா சோப்ரா, நிக் ஜோன்ஸ். சமீபத்தில் உறவில் இணைந்திருக்கும் பிரியங்கா சோப்ரா மற்றும் நிக் ஜோன்ஸ் பாலிவுட் முதல் ஹாலிவுட்டில் ஒரு நீண்ட பாலத்தை அமைச்சிருக்காங்க. கடந்த ஒரு மாத காலமாக இவர்களது காதல் கதை தான் ஒளிபரப்பாகி வருகிறது. ஆனால் இதில் பலரும் கவனிக்காத விஷயம் என்னவென்றால், பிரியங்கா சோப்ராவுக்கு வயது முப்பத்தி ஐந்து, நிக் ஜோன்ஸுக்கு வயது இருபத்தைந்து தான் ஆகிறது. ஆலியா பட், ரன்பீர் கபூர். பெரும்பாலும் காதலில் விழுந்த பிறகு தோல்வியை கண்ட பிரபலங்கள் தான் அதிகம். ஆனால் சமீபத்தில் டேட் செய்ய துவங்கியிருக்கும் ரன்பீர் ஆலியா பட் ஜோடிக்கு ராசி ஓஹோ ரகத்தில் இருக்கிறது. ஆலியா பட் நடித்த ராசி மற்றும் ரன்பீர் நடிப்பில் வெளியான சஞ்சு என்று இரண்டு படங்களுமே இந்த வருடத்தில் பாக்ஸ் ஆபீஸ் ஹிட் லிஸ்டில் அமைந்துள்ளது. சென்ற பிரியங்கா நிக் ஜோடிக்கு இந்த ஜோடிக்கும் சின்ன வித்தியாசம்தான். ஆம், இங்கே ரன்பீருக்கு வயது முப்பத்தி ஐந்து, ஆலியா பட்டுக்கு வயது இருபத்தி ஐந்து. மீரா ராஜ்புத், ஷாஹித் கபூர். இதற்கு முன் நாம் பார்த்த இரண்டு ஸ்டார் ஜோடிகளும் இன்னும் டேட்டிங் தான் செய்து வருகிறார்கள். ஆனால் ஷாஹித் கபூர் மற்றும் மீரா ராஜ்புத் திருமண பந்தத்திலேயே இணைந்து விட்டனர். ஷாஹித் கபூருக்கு இப்போது வயது முப்பத்தி ஏழு, மீராவுக்கு இப்போது வயது இருபத்தி மூணு. ஏறத்தாழ பதினான்கு ஆண்டுகள் வயது வித்தியாசம். கிரண் ராவ், ஆமீர் கான். இந்தியாவின் mister perfect actor Aamir Khan. யாரும் இவரது படங்களில் இருந்து ஒரு குறை கூட சொல்லிவிடக் கூடாது என்பதில் தீர்க்கமாக இருப்பவர். இந்தியாவின் உன்னத நடிகர் அமீர் கான் தன்னிடம் உதவி இயக்குநராக பணியாற்றிய கிரண் ராவை இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கிடையே வயது வித்தியாசம் ஒன்பது ஆண்டுகள். கரீனா கபூர், சைஃப் அலிகான். ஷாகித் கபூர் உடனான உறவில் இருந்து வெளிவந்த பிறகு சைஃப் அலிகானை காதலிக்க துவங்கியிருக்காங்க கரீனா கபூர். கரீனா கபூர் ஏற்கனவே திருமணமாகி விவாகரத்து பெற்றிருக்காங்க. சைஃப் அலிகான் கரீனா கபூருடன் காதலில் இணைந்து திருமணம் செய்து கொண்டிருக்காங்க. இவர்கள் இருவருக்குமான வயது வித்தியாசம் பத்து ஆண்டுகள் ஆகும். பாரா கான், ஷிரிஷ் குந்தர். பன்முக திறமையாளரான பாரா கான் தன்னை விட எட்டு வயது இளையவரான ஷிரிஷ் குந்தரை காதலித்து திருமணம் செய்து கொண்டிருக்காங்க. ஷிரிஷ் கான் திரைப்பட எடிட்டராக பணியாற்றி வந்தவர் ஆவார். இந்த ஜோடி ஐவிஎஃப் எனும் செயற்கை கருத்தரித்தல் முறையில் ட்ரிப்ளெட் எனப்படும் மூன்று குழந்தைகளை ஒரே பிரசவத்தில் பெற்றிருக்காங்க. அமிர்த சிங், சைஃப் அலிகான். நீண்ட பட்டியலில் இரண்டாவது இடம் பெறுகிறார் சைஃப் அலிகான். சைஃப் அலிகான் தனது இளம் வயதிலேயே தன்னை விட பதிமூன்று வயது மூத்தவரான அமிர்த சிங்கை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இவர்கள் இருவரும் நீண்ட காலம் நல்ல இல்லற உறவில் தான் இணைந்திருந்தார்கள். ஆனால் சைஃப் அலிகானுக்கு வேறொரு மாடல் அழகுடன் தொடர்பு இருப்பதை அறிந்து அமிர்தா சிங் விவாகரத்து செய்துவிட்டார். இதன் பிறகே சைஃப் கரீனா கபூரை திருமணம் செய்து கொண்டார். ஸ்ரீதேவி, போனி கபூர். போனி கபூருக்கு ஸ்ரீதேவி இந்தி சினிமாவில் நுழையும் முன்னிருந்தே ஒரு ஈர்ப்பு இருந்தது. தனது முதல் மனைவியை விவாகரத்து செய்துவிட்டு தன்னை விட எட்டு வயது இளையவரான ஸ்ரீதேவி இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டார் போனி கபூர். இவர்கள் இருவரும் உறவில் இருப்பதை நீண்ட காலம் கிசுகிசு வந்த போதிலும் எதிர்பாராமல் திருமணத்துக்கு முன்பே ஸ்ரீதேவி கருவுற வேறு வழியின்றி அவசர அவசரமாக இவர்கள் திருமணம் செய்து கொண்டதாகவும் சில செய்திகள் பரவி வந்தன. மான்யதா தத் சஞ்சய் தத். சஞ்சய் தத் ஏற்கனவே ரிஷி சர்மா புற்றுநோய் காரணமாக இறந்துவிட்டார். ரியா பிள்ளை லியாண்டர் பயசிஸ் உறவில் இருந்ததால் விவாகரத்து பெற்றார். இரண்டு திருமணம் செய்தவர். இவர் மூன்றாவதாக மான்யாதத்தை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். சஞ்சய்க்கும் மான்யாதத்திற்கும் ஏறத்தாழ இருபது வருடங்கள் வயது வித்தியாசம். கபீர் பேடி பர்வீன் துஜச். கபீர் பேடி பர்வீனை திருமணம் செய்து கொண்ட போது மகிழ்ச்சி அடைந்தவர்களை காட்டிலும் அதிர்ச்சி அடைந்தவர்கள் தான் அதிகம். காரணம், இவர்கள் இருவருக்கும் இடையே இருபத்தி ஒன்பது ஆண்டுகள் வயது வித்தியாசம். ரித்திஷ் ஜெனிலியா. அமீர்கான் கிரண் ராவ் ஜோடியைப் போலவே ரித்திஷ் ஜெனிலியா ஜோடிக்கும் ஒன்பது வருட வயது வித்தியாசம். இவர்கள் இருவரும் காதலித்து திருமணம் செய்து கொண்டவர். இவர்களுக்கு இரண்டு அழகிய ஆண் குழந்தைகள் இருக்கிறாங்க. பாலிவுட்டில் அழகான கியூட்டான தம்பதி என்று புகழப்பட்டு வருகிறார்கள் ரித்திஷ் ஜெனிலியா தம்பதியினர். சாய்ரா பானு திலீப் குமார். திலீப் குமார் சாய்ரா பானு இடையே இருபத்தி இரண்டு ஆண்டு வயது வித்தியாசம் இருக்கிறது. ஆயினும் இது இவர்கள் இருவரையும் எந்த விதத்திலும் பாதிப்படையவில்லை. பாலிவுட் ஸ்டார் ஜோடிகளில் இவர்களும் ஒரு சிறந்த ஜோடியாகத்தான் திகழ்ந்தனர். ஹேமமாலினி தர்மேந்திரா. தர்மேந்திரா ஏற்கனவே திருமணமானவர். இவர்கள் இருவருக்கும் இடையே வயது வித்தியாசம் பதிமூன்று ஆண்டுகள். இவர்கள் இருவரும் திருமணம் செய்து கொள்வதற்காக இஸ்லாம் மதத்திற்கு மாறியதாக அறியப்படுகிறது. எவர்கிரீன் ஸ்டார் ஜோடியாக கருதப்படும் இவர்களது திருமணம் அந்த காலத்தில் பலருக்கும் அதிர்ச்சி ஏற்படுத்தியது. Ankita Konwar Milind Soman. Fitness freak model நடிகர் மிலிந்தா சோமன் தன்னை விட இருபத்தி ஐந்து வயது இளையவரான அங்கிதா சோமனை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இவர்களது திருமணம் இந்த வருடம் நடைபெற்றது. முதலில் டேட்டிங்கில் துவங்கிய இவர்களது உறவு மெல்ல மெல்ல காதலில் கலந்து இல்லறத்தில் இணைந்தது. டிம்பிள் ராஜேஷ் கண்ணா. ராஜேஷ் கண்ணாவும் டிம்பிளும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு பாபி திரைப்படம் வெளியான போது திருமணம் செய்து கொண்டனர். இது ஆயிரக்கணக்கான இந்தி சினிமா ரசிகர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. காரணம், டிம்பிள் அப்போதுதான் பெரும் ரசிகர் கூட்டத்தை பெற்றிருந்தார். மேலும் அப்போது அவருக்கு வயது பதினாறு. ராஜேஷ் கண்ணா டிம்பிளை திருமணம் செய்து கொண்ட போது வயது முப்பத்தி ஒன்று. தன்னை விட பதினைந்து வயது இளைய டிம்பிளை ராஜேஷ் கண்ணா திருமணம் செய்து கொண்டார். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.